Sicily நாட்டின் கொடூர மாஃபியா கும்பலின் தலைவன் அவன். பல நாடுகளில் கிளைகளை பரப்பி பல நாட்டு குண்டர்களை வைத்து குற்ற உலகில் கொடிகட்டி பறந்த நேரம் அது. அந்த கூட்டத்தில் ஒருவன் மாஃபியா தலைவனையை ஏமாற்றி பெருமளவுக்கு தங்க கட்டிகளை கையாடல் செய்து பதுக்கி வைத்திருப்பதாக செய்தி கிடைத்தது. சந்தேகப்பட்ட பல நாட்டு கூட்டாளிகளில் பதினைந்து பேரை விசாரிக்க தலைவனே நேரடியாக களத்தில் இறங்கிவிட்டான். தனித்தனியாக விசாரித்தான். மொழி பெயர்ப்பாளனின் உதவியோடு முதலில் அமெரிக்கக்காரனை விசாரித்தான். நெற்றி பொட்டில் துப்பாக்கியை அழுத்தியபடி கேட்டான், நீ பணத்தை கையாடல் செய்தாயா? ஐயோ இல்லை தலைவா, மொழிபெயர்ப்பாளன் மொழி பெயர்த்தான். விட்டு விட்டான். இன்னொருவன் வந்தான். அவனிடமும் அதே கேள்வியை கேட்டான். அவனும் அதே பதிலை சொன்னான். மொழிபெயர்ப்பாளனும் மொழிபெயர்த்து சொன்னான். விட்டு விட்டான். இப்படியே போனது. கடைசியாக வீராப்பாய் வெடிப்பாய் வந்து நின்றான் ஒரு நாட்டுக்காரன். நீதான் பணத்தை கையாடல் செய்தாயா? மன்னித்து விடு தலைவா, கையாடல் செய்த தங்க கட்டிகள் அனைத்தையும் பத்து பெட்டிகளில் போட்டு என் தாயின் கல்லறைக்கு அருகிலே புதைத்து வைத்திருக்கிறேன், எடுத்து தந்து விடுகிறேன் தலைவா. உன்னிப்பாய் செவி கொடுத்து கேட்ட அந்த மொழிபெயர்ப்பாளனோ முகம் பிரகாசம் அடைந்து போய், இப்படி மொழிபெயர்த்தானாம், அடே கருங்காலியே, என்னையே நீ சந்தேகப்படுகிறாயா? பத்து ஜென்மம் எடுத்தாலும் எவனும் என்னை சுட முடியாது. உண்மையிலேயே நீ பிஸ்தா என்றால் எங்கே சுடு பார்க்கலாம். சுடப்பட்டான், சுருண்டு விழுந்தான். சுருண்டு விழுந்த வேகத்தில் சூசகமாக விரைந்தான் குறிப்பிட்ட கல்லறையை நோக்கி. அந்த மொழிபெயர்ப்பாளன் தங்க கட்டிகளை நோக்கி. எப்படி இப்படியும் வருமோ அதிர்ஷ்டம்? இதுக்கு பேரு தான் பல மொழி வரம்ங்கிறது. இன்னொரு லாங்குவேஜை கத்துக்கணுங்கிறது. வாய்ப்புங்கிறது வடை மாதிரி, பார்த்து புட்டா கப்புன்னு கவிக்கணும் காக்கா மாதிரி. அதனால சரியான தருணத்திற்காக காத்திருக்காதீர்கள், கிடைக்கிற வாய்ப்பை கவ்விக்கொள்ளுங்கள். கடவுள் வரமெல்லாம் தரமாட்டார், சந்தர்ப்பம் தான் தருவார். வாய்ப்புகளை தவற விடாதே, தவற விட்டாலும் கண் கலங்கி கண்ணீர் வடிக்காதே. உன் கண்ணீர் எதிரேயுள்ள அடுத்த வாய்ப்பை மங்கலாக்கிவிடும், மறைத்துவிடும். வாய்ப்பையும் வார்த்தைகளையும் சரியான முறையில் பயன்படுத்தினாலே வாழ்க்கையில் முன்னேறலாம். ஒருவர் கை நீட்டும் போது சிக்கன பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். விட்டுவிட்டால் மீண்டும் கை கோர்க்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. இங்கு யோக்கியன் என்று எவரும் இல்லை. தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன், தவறு செய்ய வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன், மாட்டியவன் அயோக்கியன், மாட்டிக்கொள்ளாதவன் மாணிக்கம். அவ்வளவுதான்.